பிள்ளைகளை இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷம் வேத புத்தகத்தில் உங்களுக்கு வசனத்தில் சங்கீதம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் இருபத்தி மூன்றாவது வசனம் நல்ல மனிதனுடைய நடைகள் கத்தரால் உறுதிப்படும் அவன் நடுகளின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார் உங்களுடைய காரியங்கள் உறுதிப்பட வேண்டும் படித்த உன் மகனுக்கு ஒரு வேலை கிடைக்க வேண்டும் உன் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் உன் நடைகள் எல்லாம் உறுதிப்பட வேண்டும் உன் காரியங்கள் ஜெயமாக வேண்டும் உன் நடைகள் உறுதிப்பட வேண்டும் என்றால் உன் நல்ல மனிதனாக இருக்க வேண்டும் அவன் நடைகள் மேல் அவர் பிரியமாயிருக்கின்றார் தானியலுடைய நடைகள் அவர் பிரியமாயிருந்தார் தானியலை பார்த்து தேவன் சொன்னார் தானியலே மிகவும் பிரியமானவன் வேண்டிக் கொள்ள தொடங்கின பொழுதே கட்டளை வெளிப்பட்டது என்று சொன்னார் தானியலின் காரியங்கள் எல்லாம் ஜெயமாக மாறின நல்ல மனிதனின் நடைகள் கட்டரால் உறுதிப்படும் அந்த அனைவரும் மேல் பிரியமாயிருக்கிறார் நீ செய்கிற காரியத்தின் மேல் பிரியமாயிருக்கிறார் நீ செய்ய வேலைகளின் மேல் உன் ஆத்மா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பார் நல்ல மனிதனாக வாழ்வதற்கு உனக்காக ஒரு செய்வெளி ரத்தம் சிந்திருக்கிறார் மலையிலே தன் ஜீவனை கொடுத்தார் தன் இரத்தத்தை சிந்தினார் தேசபடத்தில் வந்து நல்ல மனிதனாக வாழ உங்களை ஒப்புக் கொடுங்கள் நடைகள் காரியமெல்லாம் ஜெயமாய் மாறும் ஆசீர்வாதமாய் மாறும் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு ஒரு சிறு ஜபத்தை செய்யட்டும் அன்புள்ள ஆண்டவரே நல்ல மனிதன் ஆண்டவரே உமக்கு பிரியமான ஒரு மனிதன் உன் மேல் இருக்கிறேன் அவன் நடைகள் எல்லாம் உறுதிப்படும் ஆண்டவரே இந்த பிள்ளைகள் நல்ல காரியங்கள் செய்யட்டும் நடைகள் உறுதிப்படட்டும் மேல் பிரியமாயிரும் அவங்க சிறிய வேலைகளை ஆசீர்வதியும் அப்பா அவன் உழைத்து மாண்டவரே கட்டாயம் அவர்களை ஆசிர்வதியும் ஆசீர்வாதமாயிருக்கட்டும் அப்படியே செய்யும் ஏசுமி நாமத்தில் ஜபிக்கிறோம் நல்ல பெயாவே ஆமே